சில பேருக்கு இந்த அமானுஷ்யம் வந்து எங்கேயாவது பூந்துச்சுன்னா அவங்களோட மென்டல் டார்ச்சராக இருக்கும், அவங்களுக்கு மைண்டு ரிப்பேர் ஆயிடும், அவ்வளோதான். அவங்க வேறு விதமாக இருப்பாங்க. அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் பாடியில் செத்து போனவன் எப்படி இருந்தாலும் அதோடைய ரியாக்ஷன் அவங்கள்ட்ட பார்க்கலாம் நம்ம. இந்த ஆவிகள் சாவறதுக்கு முன்னால என்னென்ன விஷயங்கள்ல ரொம்ப எக்ஸ்போர்ட்டா இருந்துச்சோ அந்த வேலையை பேய் ஒன்றுமே செய்யாது, உங்களை பயமுறுத்தும், அவ்வளவுதான். அதான் உண்மையும் கூட. ஏன்னா அதுக்கு செய்யறதுக்கு பாடி உடம்பு கிடையாது, பயமுறுத்த மட்டுமே அதால முடியும். இந்த ரெண்டு கை இருக்கு பார்த்தீங்களா, மைனஸ் பிளஸ், இந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்தா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாடி தான் இருக்குன்னு சொன்னால இந்த உயிராற்றல் வந்து மேம்படும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளரும் பாரம்பரிய வைத்தியருமான ராஜசூரியன் சார் தான் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். VARAHITV மெய்யன்பர்களுக்கு உங்கள் பாரம்பரிய வைத்தியர், பாரம்பரிய பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே.
இப்போ கேமரால எல்லாம் பேயோட உருவம் பதியும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
நிறைய வீடியோஸ் எல்லாம் கூட பார்க்க முடியுது.
ஆமா, இல்லை இது இருக்கிறனால தானே உங்களுக்கு வருது.
கேமரால மட்டும் அப்படி உருவம் பதியுமா? ம்
நிறைய இடங்கள்ல அதெல்லாம் இருக்க தானே செய்யுது. அது டைமிங் இருக்கு.
ம்
அதாவது அகால டைமிங்னு இருக்கு. அந்த அகால காலங்கள்ல அகால காரணங்களுக்காக அந்த அமானுஷ்ய விஷயங்கள் வந்து போகும்.
ம்
அது வந்து சில நேரங்களில் துணிச்சலா பதிவுல வர்றது இருக்கு. அதெல்லாம் உண்மையும் கூட. நிறைய விஷயம் நான் வந்து அதுக்கப்புறம் நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதெல்லாம் சொன்னா நேரம் பத்தாது. அதுக்கப்புறம் நானே எத்தனையோ பேருக்கு வந்து மூலிகை அந்த பேய், அதாவது சில பேருக்கு இந்த அமானுஷ்யம் வந்து எங்கேயாவது பூந்துச்சுன்னா அவங்களோட மென்டல் டார்ச்சராக இருக்கும் அவங்களுக்கு. வேற ஒன்றும் கிடையாது, அந்த மைண்டு ரிப்பேர் ஆயிடும், அவ்வளோதான். அவங்க வேறு விதமாக இருப்பாங்க. அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் பாடியில் செத்து போனவன் எப்படி இருந்தாலும் அதோடைய ரியாக்ஷன் அவங்கள்ட்ட பார்க்கலாம் நம்ம.
ம்
அவன் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருப்பாங்க, ஆனா பொண்ணும். அப்போ அவருடைய அந்த மைண்டு ஃப்ரீ பண்ணுறது இதுக்கு மூலிகை பச்சளைகள் இருக்கு. அப்போ டிப்ரெஷனை கலைக்கிறதும் அந்த மூலிகை தான். அற்புதமான மூலிகைகள். அந்த மூலிகை எல்லாமே தாவரத்திலிருந்து தான். நீங்கள் மாந்திரிகம் பூராமே மேக்சிமம் தாவரத்திலிருந்து தான். தாவரத்துடைய வேர்களை பயன்படுத்துகிறோம். மாந்திரிகம்னா ஒன்றும் பெரிய பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே தாவரங்களுடைய ஈர்ப்பு சக்தியை வச்சு. சில தாவரம் இருக்கு, அதை நீங்கள் வரலாறுல படிச்சிருப்பீங்க, உண்மையும் கூட. ஆட்களை சுருட்டி சாவடிச்சிடும்.
ம்
இது ஃபேக்ட். இது யாராலும் வந்து வரலாறு படிக்காதவங்க ஒத்துக்க மாட்டான். செடி போய் சுருட்டுதா அப்படிம்பா. ஒரு மரம் இருக்கு, பாம்பு போலவே நம்மளை சுற்றி நம்மளை கொன்றும். அது டைமிங் இருக்கு. இதெல்லாம் உண்மையும் கூட. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து இது வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அமானுஷ்யம்னு நீங்க அதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நமக்கு வந்து சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு அதை பற்றி ஒரு ஹிஸ்டரி இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம என்னன்னா இப்போ வாழக்கூடிய வாழ்க்கையில இன்றைய காலத்துல போராடி மிகப்பெரிய வெற்றி அடையணும், வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நீங்க இருக்கும்போது அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நம்ம அதனால அதை பத்தி பேசுறத எங்கேயாவது அந்த மாதிரி டிப்ரெஷன் இருந்தா நாம் அதுக்கு வேற விதமா அதுக்கு தான் இதெல்லாம் சித்தர்கள் ஏன் சொல்லி கொடுத்தாங்க, இந்த பரிகாரம் பூஜை புனஸ்காரங்கள்லாம் தான். அப்ப சில பேர் என்ன பண்ணா நுனிப்புல் மேயக்கூடியவர்கள்லாம் அதெல்லாம் மனித நான் இன்றைக்கு சொல்றேன், இந்த உங்களுடைய வராகி டிவியில மனித அறிவால், மனித அறிவு என்பது முழுமை பெற்றது அல்ல. வேணா எந்த விஞ்ஞானி வேணாலும் எனக்கு ரிப்ளை பண்ண சொல்லுங்க, நான் சவால் விடுறேன். ஒரு மனிதனுடைய அறிவு முழுமை பெற்றது அல்ல. விஞ்ஞானமாக அவன் விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, இல்லை சராசரியான விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, அவர்களுடைய அறிவு முழுமை பெறாது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இந்த பிரபஞ்சத்துல 5 பஞ்சபூதம் இருக்கு. நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்.
நெருப்பு, ஆகாயம்.
இதுகளை இந்த விஞ்ஞானம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இன்றைக்கு எடுத்துங்க, இந்த நிமிஷத்தை எடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்துருச்சுன்னு சொல்றீங்களே, இந்த விஞ்ஞானம் இவைகளை தடுக்க முடியுமா? இப்போ ஒண்ணும் இல்லை, மெரினா பீச்சில் வந்து தண்ணி வர ஆரம்பிக்குது. விஞ்ஞானத்துல என்ன கண்டுபிடிச்சு வச்சீங்க? கடல் தண்ணி உங்களை வந்து அதை வராத அளவுக்கு தடுக்க முடியுமா நீங்க? சரி, காற்று வீச வருது, வேகமா வருது, உலக விஞ்ஞானிகளால் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதை தடுக்க முடியுமா? என்ன நீங்க விஞ்ஞானத்துல முன்னேறிட்டீங்க? பஞ்சபூதங்களை மீறி எந்த பூதங்களும் மனித பூதங்கள் வேஸ்ட்டு. ஆக இவர்களால் எனக்கு தெரிந்த அளவு நான் சிந்திச்சு பார்த்தேன், மனித அறிவு ஒரு லிமிட்டுக்குள்ளதான் இருக்கு.
இப்போ மோகினி அழகான ரூபத்துல இருந்ததுன்னு சொன்னீங்கல்ல சார். சோ கெட்ட பேய்கள் வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும், நல்ல பேய்கள்லாம் வந்து அப்படியே மனுஷ உருவத்துல இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சோ அது எப்படி?
இப்ப யாரோட ஃபேன் நீங்க? உங்களுக்கு எந்த நடிகரை பிடிக்கும் ரொம்ப?
அஜித் பிடிக்கும்.
அப்போ வந்து இவர் அழகு கம்மியா, இவர் உங்களுக்கு அஜித்தை பிடிக்குதுல்ல, அப்போ நீங்க உங்க நினப்பு என்ன? இவர் நம்ம தளபதியை விட தலை அழகா இருக்காருன்னு நினைச்சுக்கிறீங்க.
அப்படி இல்ல, ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கும்.
இல்ல இல்ல, நினைவு உள்ள வந்தா தானே நீங்க பிடிக்கும். இதே மாதிரிதான் எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும், இன்னும் என் மகளுக்கு சிவாஜியை பிடிக்கும், என் மகளுக்கு சிவாஜியை பிடிக்கும்.
ம்.
அவளுக்கும் இந்த ஜெனரேஷன் சம்பந்தமே கிடையாது. ஆனா சிவாஜி கணேசனை பிடிக்கும். சிவாஜி கணேசனை பத்தி ஒரு வார்த்தை சொன்னா கோவம் வரும். இதுக்கு போய் எங்கே சொல்றது? இது மன இயல்பு, மன இயல்பு. ஆக இதை நீங்க கேட்டீங்களா, ஒரு பேய் அழகா இருக்கா? அதாவது எப்படின்னா, இந்த தீப்பத்தை வச்சுக்கிறாங்கல்ல, தீப்பத்தை வச்சுக்கக்கூடியவங்க தன்னை தீ பிடிச்சு கொளுத்திக்கிட்டவங்க தன்னுடைய உடல் வந்து எப்படி இதாகுதோ சேம் டிட்டோ அந்த ஸ்பிரிச்சுவல் பாடி அப்படி வரும்.
ம்.
எப்படி இறந்து போனாங்களோ
இந்த அகோரமான இதில் காமிக்கும் முதல்ல. ஆனால் ஸ்பிரிச்சுவல் பாடி அழகு தான், அதை காட்டி பயமுறுத்தலாம்.
ம்.
அவங்க என்ன மாதிரி போனாங்களோ அதை காட்டி பயமுறுத்தலாம். இதெல்லாம் சில பேர்த்துக்கு உண்டு. இந்த மாந்திரிகவாதி ஒருத்தன் இறந்துட்டான்னு வச்சுங்க, அவன் வந்து ஏதோ தப்பு செஞ்சு அவன் சொர்க்கத்துக்கு போகாம இப்படிலாம் நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் பாடியில் ஆவியாக மாறிட்டான். அதாவது ஆவினா வேற ஒன்றும் கிடையாது, கண்ட்ரோல் ரூமுக்குள்ளே போகல, வெளியில சுற்றிட்டு இருக்கிறது பேர் இது ஆவி. கண்ட்ரோல் ரூமுக்குள்ளே போயிட்டா அது நரகமோ சொர்க்கமோ போயிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. போகாம நம்ம போய் சுற்றி நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கோம்ல, இங்கிட்டலாம் சுற்றிட்டு இருப்பாங்க அவங்க.
ம்.
ஏன்னா அங்கே சேர்க்கலை, அதனால அந்த டைம் வரைக்கும் அதுக்கு பேர் தான் பேய். அங்கே ஒன்று பண்ணுது, இங்கே ஒன்று பண்ணுது. இப்போ இது வந்து எப்படி அவன் வந்து என்ன ரூபத்தில் போனானோ அதே மாதிரி ரூபம் எடுக்க முடியும் அவனால். இப்போ தண்ணியில் போய் செத்துட்டான் கீழே விழுந்து. அப்போ 5 நாள் ஆச்சு அவனை பார்க்க, ஊறி உப்பி கிடக்குறான், அப்படியே மூஞ்செல்லாம் பெருசாக இருக்குது. அப்போ தன்னை வந்து முதல்ல அப்படி காமிப்பான், அந்த ரூபம் தான் முதல்ல தெரியும். அப்போ பார்த்தவங்க பயந்துருவாங்க.
ம்.
அந்த தண்ணியில் மேலே மாதிரி தண்ணியில் போகும்போது என்ன சத்தம் போட்டானோ அதே சத்தம் வரும். ஆக்சிடென்ட் ஆகும்போது என்ன நினச்சி ஆக்சிடென்ட் ஆகிறோன்னா அதே சத்தம். ஆக்சிடென்ட் ஆகும்போது கை காலெல்லாம் நுண்ணி இருக்கும்ல, இது மாதிரியும் காட்சி கொடுப்பாங்க. இவ்வளோதான் விஷயம். ஆக மொத்தத்தில் அவங்க நடந்து சில பேர் வந்து இறந்துட்டு அந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்க அந்த தூக்கு கயிறோட தொங்குற மாதிரியே முதல்ல காட்சி கொடுப்பாங்க. இதை பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆயிடுவாங்க. அது ஏன்னா இந்த ஷாக் தான். நீங்கள் ஷாக் ஆகி உங்களுடைய மைண்டு வந்து டிப்ரெஷனில் சேஞ்ச் ஆகிற அந்த டைம் உள்ள என்ட்ரி ஆயிடும் தான்.
ம்.
அதுக்கு வந்து ஏதாவது உடம்பு வேணும்ல, அதுக்காக ட்ரை பண்ணணும்.
இன்னும் ஒரு சில விஷயம்லாம் தட்டி விடுறது, இந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் ஆத்மாக்கள் தான் பண்ணுதா? பண்ண முடியுமா?
இல்லை அதெல்லாம் நடக்கும்.
ம்.
அது வந்து இந்த மாதிரி சுட்டித்தனமானவன் செத்து போயிட்டான், கேடி ஒருத்தன் செத்து போயிட்டான், அவன் இங்கே என்ன செஞ்சானோ சேம் டிட்டோ அந்த வேலையெல்லாம் பண்ணுவான். ஆவிகளை பொறுத்தது. அந்த ஆவிகள் சாவறதுக்கு முன்னால என்னென்ன விஷயங்கள்ல ரொம்ப எக்ஸ்போர்ட்டாக இருந்துச்சோ அந்த வேலையை பண்ணும்.
ம். இன்னும் ஒரு சிலர்லாம் பகிர்ந்துக்குவாங்க சார், எங்க வீட்ல இந்த மாதிரி ஒரு negative energy இருந்திருக்கு போல, அப்பப்ப சவுண்டு கேட்கும், பாத்திரம் கழுவுற மாதிரி சவுண்டு கேட்கும், கிச்சன்ல சவுண்ட் வரும், ஆனா எங்களை எதுவுமே பண்ணாதுன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
வரும். ஆமாம், அதில் மனித நேயமுள்ள பேயெல்லாம் இருக்கு.
ம்.
மனுஷனை விட்டு போனாலும் மனித நேயமுள்ள பேய் அதுகளுக்கு சரி சும்மா சரிப்பா பாவம் அப்படின்னு போயிடும்.
<laughs>
ஆனால் என்ன இருந்தாலும் பேய் குணம் என்பது அந்த இதில் காட்டும். ரெண்டாவது வந்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போச்சுன்னா அந்த வீடு வந்து முன்னேறது கஷ்டம்.
ம்.
அவங்களுக்கு பல்வேறு நோய்கள் வரும், முன்னேற்றம் வரும், அவங்களுக்கு சண்டை ஓவர் வரும். இந்த வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை வந்து.
இப்போ வந்து ரீசெண்டா ஒரு கிராமத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் அடக்கம் பண்ணிட்டாங்க.
அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க அப்பா அவரை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சதுனால ஒரு சில மணி நேரங்கள்லயே அவரை மறுபடியும் எடுத்திருக்காங்க. அவங்க சாஸ்திரப்படி நிறைய கெடுதல் பண்ணியிருக்காங்க, தீய பழக்கங்கள் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள புதைச்ச உடனே அந்த கெட்ட ஆத்மாக்கள்லாம் சேர்ந்து அவங்கள அடிக்கும், தாக்கும், ரொம்ப அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அவரை மறுபடியும் எடுக்கும் போதும் அதே மாதிரியே கண்ணு காதெல்லாம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆகி ரத்தம் வந்து பிளட் வந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. ஸோ அப்படி அதெல்லாம் உண்மைதானா அவங்க சொல்ற அந்த விஷயங்கள்லாம்? ஒருத்தரை வந்து புதைச்சதுக்கு அப்புறமா அந்த ஆத்மாக்கள்லாம் அவங்கள டார்ச்சர் பண்ணுமா?
இல்லை இல்லை, அதாவது புதைச்சதுக்கு அப்புறம் ஆத்மாக்கள் போய் டார்ச்சர் பண்ணாது. அது வந்து அவங்க ஆக்சுவலாக எங்கே புதைச்சாங்களோ அந்த இடத்துல கல் மண் கொட்டி அந்த மாதிரி ரத்தங்கள் வந்து, அதாவது இறந்து போன பிறகு சிதைச்சிருக்கலாம். அந்த கல் மண் கொட்டுறாங்கல்ல, அதனால ஆயிருக்கலாம் முடியாது. ஆத்மாக்கள் எதுவுமே போய் அதான் ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும்.
ம்.
நான் VARAHITV மூலமாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். பேய் ஒன்றுமே செய்யாது, உங்களை பயமுறுத்தும், அவ்வளோதான். அதான் உண்மையும் கூட. ஏன்னா அதுக்கு செய்யறதுக்கு பாடி உடம்பு கிடையாது. பயமுறுத்த மட்டுமே அதால முடியும். அதான் வந்து கண்ணதாசன் சொன்னார், உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே உன் மனசை பார்த்துக்க நல்லபடின்னு சொன்னார். அந்த மாதிரி உங்க மனசை சரியா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, பயப்படாம அஞ்சாம உங்க நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஆற்றல் மிக்க பேயும் எந்த ஸ்பிரிச்சுவல் பாடியும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதான் உண்மை. இப்போ அந்த பேய் அந்த மாதிரி நீங்க இருக்குன்னு சொன்னது வந்து என்னன்னா, அந்த பேயை மற்ற பேய்கள் வந்து அழைக்கும், தன்னோட இணைச்சிக்க பார்க்கும். அங்கேயும் ஒரு கூட்டங்கள் இருக்கு, அந்த இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபேக்ட் தான், உண்மைதான். அதாவது பேய் கூட்டங்கள் இருக்குது. அதாவது தனக்கு இங்கே இதெல்லாம் வந்து ரேக்கிங்லாம் பண்ணுவாங்க. காலேஜில் எப்படி பண்ணுறாங்களோ இதெல்லாம் அங்கேயும் உண்டு, இதெல்லாம் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி அதில் அனுபவம் வாய்ந்த தலைமை பேய் இருக்கும். அங்கே தலைவர், பொருளாளர், செயலாளர்லாம் தேர்வு பண்ணாலும் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் அங்கே ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
அதில் அதர் பார்ட்டியும் இருக்கும். இதில் வந்து ஏன் கேங்கா உன் கேங்கா, கேங்கர்ஸ்லாம் கூட கேங்கர்ஸ் பேய்கள்லாம் இங்கே இருக்கலாம்.
ம். ம்.
அதனால இந்த போனவன் வந்து அப்புராணியா இருந்து அவன் எப்படி யாரை கூட சேர்றான், இதெல்லாம் அந்த மாதிரி சில அன்பு தொல்லைகள் அங்கே வரும். அங்கே பிரச்சனை இருக்குமே தவிர வேற மாதிரிலாம் ஒன்றும் வராது. அது வந்து சிதைக்குது அப்படிலாம் வராது.
ஆனா கிராமங்கள்ல எல்லாம் முனி அடிச்சு செத்து போயிட்டாங்க, முனி பயமுறுத்தி இறந்து போயிட்டாங்க, இல்ல அவங்க உடம்புக்குள்ளேயே ஆத்மா புகுந்து அவங்கள தற்கொலை பண்ண வச்சிருச்சு, இந்த மாதிரி விஷயம்.
இல்லை, இதுக்கு எப்படின்னா, ஆமாம், இதுக்கு எப்படின்னா தற்கொலை அதுதான் அதான் சொல்றேன். இந்த இறந்து போகணும்னு நினைக்கிறது ஜாதகம். நான் ஒரு அஸ்ட்ராலஜருங்கிற அடிப்படையில் சொல்லிக்கிறேன்.
ம்.
உங்களுடைய 8ஆம் பாவம், உங்களுடைய ஜாதகத்துல 8ஆம் பாவம், 6ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 8ஆம் பாவத்துக்குரிய அதிபதியோ 6ஆம் பாவத்துக்குரிய அதிபதியோ நேரடி பார்வையில் இருக்கும் பொழுது அந்த தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மரண பயம் அல்லது செத்து போயிருங்கிற எண்ணம் இதெல்லாம் ஈஸியாக வரும்.
ம்.
அது அட்டமாதிபதி எட்டவன் திசையுமாக நட்டது பட்டு போகும் தேடிய திரவிய நாசம்னு ஒரு பாட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து முடிப்பான், பிணமா வாயின்னு சொல்லி பாட்டு முடியும். என்னன்னு கேட்டா அவனுக்கு அவனே எல்லாம் பண்ணிக்குவான். இது இந்த அட்டமாதிபதி திசை நடக்கும்போது எவ்வளோ பெரிய பெரிய அறிஞன் கூட அது மாதிரி ஆயிடுறான், முட்டாள் ஆயிடுவான். அதான் சொல்ல வர்றேன், மனிதனின் அறிவு கொஞ்சோண்டு தான். இந்த பிரபஞ்சம் அதன் வேலையை சரியாக செய்யும். அதை மீறி ஜெயிச்சவங்க தான் நம்ம. ஏன் சித்தர்களை பெருசாக சொல்லிட்டு இருக்கோம், சித்தர் நிலை மட்டுமே சித்தர் நிலைன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கோம்னா, இதெல்லாம் மீறி வெற்றி பெற்றவர்கள் மனிதர்களாக நம்மளை மாதிரி தாய் தகப்பன் பிறந்து வளர்ந்து தன்னுடைய ஞானத்தை உருவாக்கி ஞானமே உருவாய் நின்று அகந்தையை அறத்தால் கொன்று ஆழ்கடல் முன்னே சுடராய் அருகின்ற வேளா போட்டின்னு எப்படி முருகப்பெருமான பாடுறோமோ, முருகன் வந்து இது மாதிரிதான். ஞானம் வந்து அதிகமாயிட்டா ஈனம் போயிடும். அதாவது எல்லா விஷயங்களும் தனக்கு அடக்கமாயிடும். அவங்க தான் சித்தர்கள். சித்தர்கள் சாவா நிலையை பெற்றவர்கள். சித்தர்களால் என்ன வந்த பஞ்சபூதங்களை அவர்களால் அடக்கி ஆள முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, பயிற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் கார் ஓட்டலாம், பயிற்சி எடுத்தீங்கன்னா விமானம் ஓட்டலாம்.
ம்.
ஆனால் இது தெரியாதவன் இங்கேருந்து ஆணு வேடிக்கை தான் பார்ப்பான். தெரியாதவனுக்கு அது ஒரு பெரிய விஷயம், தெரிந்தவனுக்கு கையை விட்டுட்டு போவான். ரொம்ப கார் நல்லா ஓட்ட தெரிஞ்சவன் ரெண்டு கையை விட்டுட்டு அப்புறம் சொல்லு அப்படின்னு சும்மா சாதாரணமாக கை விட்டு தான் போட்டு போவான். அது அனுபவங்கள் தான் அது.
ம்.
ஆக அப்படிப்பட்ட அந்த அனுபவங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சாஸ்வதமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடிப்படை காரணம் உங்களுடைய ஞானம் தான். உங்களுக்கு வெளிப்படக்கூடிய ஞானம், உங்களுடைய அனுபவ ஞானம், நீங்கள் பெறுற ஞானம், இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு அந்த பிரச்சனையை ஒன்றும் செய்யாது, பேயும் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் பேய் என்பது இறந்து, நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, பேய் என்பது உண்மையாகவே இருக்குங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பேய் உங்களை எதுவுமே செய்யாதுங்கிறத இன்றைக்கு நீங்கள் உணர்ந்துக்குங்க. ஏன்னா அதுக்கு உடம்பு கிடையாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் பயமுறுத்த முடியும். அதை பார்த்து பயந்துட மட்டும் கூடாது. அதுக்கு பயிற்சி உங்களுக்கு வேணும். அதுக்கு பயிற்சி வேணும்னா அதுக்கு தான் சொல்றது, நாம் ஆன்மீகத்துக்குள்ள வரணும், ஆன்மீக பெரியவங்களோட பழக்க வழக்கம் வச்சுக்கணும், தினமும் ஆன்மீகம் பயிலணும். இதுதான் உண்மை. அது தியானம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு எல்லா கனெக்ஷனும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. நாம் வந்து தியான பயிற்சி, நான் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய 19ஆம் வயதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட தியான பயிற்சி பண்ணி கொடுத்துருக்கோம். தியான பயிற்சி ஆசிரியராகவும் இருக்கோம். கிட்டத்தட்ட 133 பேர் இன்றைக்கு பயின்று கொண்டிருக்கிறார்கள். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, உடலியலை பற்றிய கல்வி, உயிரியலை பற்றிய கல்வி வந்து மிக முக்கியம் அந்த நாட்டுக்குன்னு நம்ம VARAHITV மூலமா இன்றைக்கு நம்ம பதிவு பண்ணிருக்கோம். ஏன்னா படிக்கிறது பூரா படிப்பல்ல, இதை படித்தா அவளை சம்பாதிக்கலாம், அவளை படித்தா அவளை சம்பாதிக்கலாம்னு எல்லாம் சொல்லணும் தவிர, ஒரு மனிதனுக்கு ஒரு எவ்வளவோ படிச்சிருப்பான் அவன், அவனுக்கு தன்னுடைய உடம்பை பற்றி தெரியாது, தன்னுடைய உயிரை பற்றி தெரியாது. இதைத்தான் நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். அப்ப இந்த கல்வி தேவையா தேவையில்லையா சொல்லுங்க? தேவையா தேவையில்லையா? அப்ப இந்த உயிரினை பற்றி உடல்நிலை பற்றி சொன்னாலே தெய்வீக இயல் உள்ள வந்துடும். ஆக கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்க வேணாம்னு சொன்னா, ஆலயம் தொழுதல் சாலமும் நன்றுன்னு சொன்னா, அப்புறம் தான் எனக்கும் புரிந்தது. அதாவது தினமும் ஒருத்தன் வந்து பழங்காலத்து ஆலயம் இருக்குல்ல, அந்த ஆலயத்துடைய கருவறை முன்னால போயிட்டு 10 நிமிஷம் உட்கார்ந்தாலே எனர்ஜி, அதாவது பிரபஞ்சத்துடைய ஆற்றலை அவன் வாங்கிக்க முடியும். அதனால முன்னோர்கள் அத்தனை கோயிலை கட்டி வச்சது. ஆனால் யாரும் அதை அனுபவிக்க தெரியல. முதல்ல சாமி கும்பிட்றதே எப்படின்னு அங்கே போய் செல் பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். அதனால தான் பிரச்சனை. ஆகவே இவங்க எல்லாமே இந்த ரெண்டு கை இருக்கு பார்த்தீங்களா, மைனஸ் ப்ளஸ், இந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்தா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாடி தான் இருக்குன்னு சொன்னால இந்த உயிராற்றல் வந்து மேம்படும். அதிக நேரம் அப்படி வச்சுட்டாலே அந்த இடத்துல போய் அப்போ அங்கேருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆகவே இதெல்லாம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில சரியான பதில் என்ன அப்படின்னா, இவைகள் அனைத்தும் உண்மையே. ஆனால் நாம் ஆன்மீக வழிகளுக்குள் சென்றால் நமக்கு ஏற்படும் நன்மையே அப்படின்னு முடிக்கலாம்.
இப்போ தனுஷ் படம் ஒண்ணுல வந்து 3ன்னு சொல்லிட்டு அதுல வந்து தனுஷ் காது கிட்ட போய் ஏதோ ஒரு பேயோ ஏதோ ஒரு விஷயம் செத்துரு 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 அப்படின்னு சொல்லும், அவரும் சூசைட் பண்ணிப்பாரு. ஸோ இந்த மாதிரி டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு சித்த மருத்துவப்படி ஏதாவது பச்சிலைகள் இருக்கா?
நல்ல விஷயம், நல்ல கேள்வி கேட்டீங்க. சித்தா வைத்தியத்தை பொறுத்த வரைக்கும் பிறந்ததுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்திருக்கோ அனைத்துக்குமே மருந்து உண்டு. அதில் வந்து